ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் வேடத்தாம்பட்டிக்கிட்ட காளியம்மன் கோயிலுக்கு ரொம்ப விசேஷமான கோயில். இன்றைக்கி எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பையனுக்கு வந்து எடைக்கெடை காசு போடுறதா எங்கள் மாமியார் வீட்டில் வேண்டியிருந்தாங்க. அதனால் அதை இது பண்ணுறதுக்கோசரம் நாங்கள் வந்திருக்கோம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரேட் வச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். கோயில் கோயிலோட சிறப்பம்சமே இந்த காளியம்மன் சாமின்னு தான். உங்களுக்கு வீடியோவில் பார்த்து சின்னதாக தெரியலாம், ஒரு ட்ரிப் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சேலத்தில் காளியா கோயில் தெரியாதவங்களே இல்லை, வேடத்தாம்பட்டி காளியா கோயில். இப்போ இ இலக்கியாவை பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுருக்குறாங்க, பிள்ளையார் சாமியை. ஒவ்வொரு சாமியும் அந்த கோயில் எல்லாத்தையும் சுற்றி கும்பிட்டுருக்குறாங்க. ரொம்ப பயபக்தியான பொண்ணு. இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கோயில் உள்ளே இருக்கிறோம்.